வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து Hyundai i10 sports தாங்க. 2010 மாடலுங்க, ரெண்டே ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏர் பேக் வச்சுருக்காங்க. வண்டியை ஃபுல் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. நோ ஸ்கிராச்சஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பார்ட்டிக்காரங்க. வண்டி அவ்வளோ நீட்டாக குட்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட அதை விட பெரிய லெவலில் ஒன்று இருக்குங்க. என்னதுன்னா சன்ரூஃப் வச்சுருக்காங்க இந்த வண்டிக்கு. 2010 Hyundai i10 ஸ்போர்ட்ஸுக்கு சன்ரூஃப் வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு குறைபாடுமே இல்லைன்னு பாட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்கங்க. வண்டி அவ்வளோ லுக்காக இருக்குது. Hyundai i10 sports 2010 மாடல், ரெண்டு ஓனருங்க. 2,70,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணணும்னா நம்ம ஆட்டோ கன்சல்டிங் மூலமாக வண்டி எடுப்பவருக்கு 2000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்படும். அதை விட இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம், நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். எஸ்எம்கே குட்டியான ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் கமிஷன் தாங்க. Party to party, direct party இல்லைன்னா கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு நம்மளே டைரெக்டாக பேசி முடிச்சு தரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸு வந்து நெகோஷியபிள் தாங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.